அன்பாலே அழகாகும்.
என்ன போலீஸ்காரே, எல்லாத்தையும் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்கிய?
என்ன டி, என்ன புதுசு புதுசா பண்ணிட்டேன் நானு?
இல்லை மாமா, எப்பயும் ஸ்டேஷனும் வீடுமா தானே இருப்பீங்க. இன்னைக்கு என்ன புதுசாக என்னை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அதான் கேட்டேன்.
எனக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜெயில போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. அதான் அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற மாதிரி என் பொண்டாட்டி எங்கேயாச்சும் கூட்டிட்டு போலான்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். இதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
<laughs> ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. உங்க கூட இந்த மாதிரி நேரம் செலவிடுறது தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என் மாமா பொறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு அப்பப்போ தோணும். அதான் எனக்கு இருக்கிற நிறைய ஆசைகளை உங்ககிட்ட சொல்லவே இல்லை, சொல்கிறதுக்கான நேரமும் வரல.
அப்படியா? என் பொண்டாட்டி கங்காவுக்கு நிறைய ஆசை இருக்கா? அப்படி என்னென்ன ஆசையெல்லாம் இருக்கு?
ம், அதெல்லாம் இப்போ எதுக்கு? அந்த ஆசை ஆசையாகவே இருக்கட்டும்.
சாச்சா, அது எப்படி அதை எப்படி ஈஸியா விட்டுற முடியும்? இது டிஎஸ்பி சத்தியமூர்த்தியோட பொண்டாட்டியோட ஆசை. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றலைன்னா நானா என்ன புருஷன்? பரவாயில்ல, என்ன ஆசைனாலும் சொல்லு, மாமா அதை நிறைவேத்துறேன்.
<laughs> நான் சொல்ல சொல்ல சிரிக்கக்கூடாது.
சிரிக்கிற மாதிரியா இருக்கும் உன் ஆசைலாம்?
<laughs> கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
பரவாயில்ல, சொல்லு, எதுனாலும் நான் கேக்குறேன்.
ம் ம்ஹும், சொல்ல மாட்டேன்.
அடியே, இப்ப நீ சொல்லலைன்னு வையேன்.
ம் என்ன பண்ணுவீங்களா? ஹலோ, நான் யார் தெரியும்ல? கங்கா சத்தியமூர்த்தி. நான் முதல்ல வெறும் கங்காவாக இருக்கும் போதே ஃபயரு. இப்போ இந்த ஃபயர் கூட இன்னொரு ஃபயர் சேர்ந்துருச்சு. நான் பயங்கரமான ஃபயரு. என் பக்கத்தில் கூட உங்களால் நெருங்க முடியாது.
ஆஹா,
ம் பயம்னா என்னன்னு கூட தெரியாது. அது எந்த கடையில் விற்கிதுன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு தைரியசாலி நான்.
நீ முழுசா தைரியமானவளான்னு நான் டெஸ்ட் பண்ணணும்.
அப்படியா? டெஸ்ட் பண்ணுங்க.
சரி, டெஸ்ட் பண்றதெல்லாம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். இந்த காட்டை பத்தி உனக்கிட்ட ஒன்று சொல்லணும்.
காட்டை பற்றியா? என்ன சொல்லுங்க.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பல நூறாண்டுக்கு முன்னாடி, இந்த காட்டுக்குள்ள ஒரு லவ்வர்ஸ் வந்திருக்காங்க.
ஆ, அவங்க ஏன் மாமா காட்டுக்குள்ளெல்லாம் வரணும்? லவ்வர்ஸ்னால் ஏதாவது பார்க்குக்கு போக வேண்டியதானே, ஏன் காட்டுக்குள்ளே வரணும்?
அவங்க ஏன் காட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவங்க ரெண்டு பேர் வீட்லயும் அவங்க காதலுக்கு சம்மதிக்கலையாம். தவிரவும் அவங்க ரெண்டு பேரையும் கொல்றதுக்கு அவங்க வீட்டு சைட்ல முடிவு பண்ணியிருந்தாங்களாம். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவங்க காட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சிருந்தாங்க.
ஐயோ, அந்த அளவுக்கு கொடுமைக்காரவங்களா அவங்க வீட்டில் உள்ளவங்களாம்?
ம் ஆமா.
பிறகு என்னாச்சு மாமா? அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்தாங்களா?
அதைத்தான் சொல்ல வரேன். கொஞ்ச நேரத்துக்கு எதுவும் பேசாம அமைதியா கேக்குறியா?
ம் ம் சரி சொல்லுங்க.
அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது எப்படியோ அவங்க ரெண்டு பேர் வீட்டாளுங்களும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அவங்க உங்ககிட்ட மாட்டிக்கிட்டாங்களா?
ம் ஆமா.
பிறகு என்னாச்சு மாமா?
அவங்க ரெண்டு பேர் மேலேயும் அவங்க ரெண்டு பேரோட வீட்டு ஆளுங்களும் ரொம்ப கோவத்துல இருந்தாங்க. அதனால கையில இருக்கிற அருவாளை வச்சு ரெண்டு பேரையும் சதக்கு சதக்குன்னு வெட்டி போட்டுட்டாங்க.
ஐயோ, ரொம்ப பாவம் அவங்க.
ஆமாட்டி, அவங்கள கண்ணு துண்ணமா வெட்டி போட்டுட்டு அந்த காட்டுல ஒரு இடத்துல புதைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா இதை கேட்குறதுக்கே.
இரு இரு, இன்னும் கதை இருக்கு.
இன்னும் கதை இருக்கா? அவங்க தான் செத்து போயிட்டாங்களே, பிறவு யாரை பற்றி சொல்ல போறீங்க?
அட அமைதியா கேளு.
ம்.
பிறவு அவங்களோட ஆவி அந்த காட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்துச்சாம்.
ஐயோ.
ஆமா, அவங்களோட ஆவி அந்த காட்டுக்குள்ள யார் வந்தாலும் அடிச்சு கொன்றுமா. குறிப்பா ஜோடியா யார் வந்தாலும் அடிச்சு கொன்றுமா. ஏன் முந்தா நேத்து கூட யாரோ ஒரு கப்பிள்ஸ் இந்த காட்டுக்குள்ள வந்திருக்காங்க, அவங்களையும் அடிச்சு கொன்றுச்சான். ம் அதுவும் அவங்க ரெண்டு பேர்த்த புதைச்ச இடம் வேற எதுவும் இல்லையா. நாம இப்ப நின்னுட்டு இருக்கோம்ல, அந்த இடத்துலதான் அவங்கள புதைச்சு வச்சிருக்காங்க.
என்னது?
ம் ஆமா, மேபி அந்த ஆவிங்க நம்மளையும் ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
என்னது? ஐயோ, ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு மாமா. முதல்ல இந்த காட்டை விட்டு வெளியில போகணும், வாங்க.
எதுக்கு கங்கா? உனக்கு தான் பயமே இல்லையே, பிறவு எதுக்கு நீ இப்ப பயந்து சாவுற? என் பொண்டாட்டி கங்கா ரவுடிங்க கூட மட்டும் மோத மாட்டா, பேய்ங்க கூடயும் சண்டை போட்டு என்னை எப்படியும் காப்பாத்திடுவா. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு நானா அந்த பேய்ங்களான்னு ஒரு கை பார்க்கணும்.
ம். இதோ இதோ பாருங்க போலீஸ்காரே, எ- என் கூட விளையாடாதீங்க. இம்பட் நேரமா நீங்க சொன்னது பொய் தானே?
அட என்ன டீ, நான் இம்புட்டு நேரம் சொன்னது எல்லாமே உண்மை. இப்ப நம்ம நின்னுட்டு இருக்க ஸ்பாட்ல தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் புதைச்சு வச்சாங்க. ஆனா உனக்கு தான் எந்த பயமும் கிடையாது, அதனால நீ தைரியமா நில்லு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நானு அவங்க ரெண்டு பேரோட பேரை மூணு வாட்டி சொன்னேன்னா அவங்க இப்பவே வந்துருவாங்க தெரியுமா?
என்னது, அவங்க பேரை சொல்லி கூப்பிட போறீங்களா?
ம் ஆமா. எனக்கு என்ன, எல்லாரும் மாதிரியும் பயந்தாங்குழி பொண்டாட்டியா கிடைச்சிருக்கா? என் பொண்டாட்டி வீரமங்க வேலு நாச்சரியே தூக்கி சாப்பிட்டுருவா. அவளுக்கு பேயெல்லாம் ஜூஜுபி மேட்ரு.
ம்.
ஆமா, இதெல்லாம் யார் உங்ககிட்ட சொல்றது இப்படி?
யார்கிட்ட சொல்லணும்? என் பொண்டாட்டியோட வீரத்தை பத்தி எனக்கு தானே தெரியும். நீ பேசாம இரு. நான் இப்போ அவங்க ரெண்டு பேரோட பேரை மூணு வாட்டி சொல்லி அவங்கள மீட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதனால என் கூட சேர்ந்து நீயும் சொல்லு. சொன்ன அடுத்த நிமிஷம் அவங்க நிப்பாங்க. நம்ம பேய்க்கு ஒரு ஹாய் சொல்லலாம்.
என்னது, பேய்க்கு ஹாய் சொல்ல போறீங்களா?
ம்.
புத்தி கெட்ட மனுஷா, உங்களுக்கு ஏதோ மூளை கீழே கலந்து போச்சுன்னு நினைக்கேன். நீங்க வேணும்னா பேய்க்கு சொல்லுங்க ஹாய், நான் உங்களுக்கு சொல்றேன் பாய்.
இப்படி தெரிச்சு ஓடலாமா? வீரமங்க வேலுநாச்சியார், கொஞ்சம் இருங்க.
அட போயா.
என்னம்மா மகா, எல்லா பிரசாதமும் காலியா?
எல்லாம் காலி. இந்த ஒரே ஒரு பிளேட் மட்டும்தான் இருக்கு. அதான் வேற யாராச்சும் வருவாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ம் சரிம்மா. அந்த பக்கமா போய் நின்று பாரு, யாராச்சும் வந்தாங்கன்னா கொடு.
ம் சரிங்க பூசாரி ஐயா.
கவலைப்படாதம்மா, உன் நல்ல மனசுக்கு நீயும் உன் புருஷனும் நல்லபடியா ஒன்னா சேர்ந்து வாழ்வீங்க. இனிமே உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது.
ரொம்ப நன்றி பூசாரி ஐயா. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்வோமான்னு எனக்கு தெரியல. ஆனால் என் மாமா எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். வருஷம் வருஷம் நானும் அவருமா சேர்ந்து தான் அவருக்கு அர்ச்சனை பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் ஒன்றா சேர்ந்து வர முடியல. அது மட்டும்தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் மாமா சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்.
கவலைப்படாதம்மா, உன் மனசு எனக்கு புரியுது. எல்லா பிரச்சனைக்கும் கடவுள் ஒரு தீர்வு வச்சிருப்பாரு. நீங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு நீ மனசு வச்சா போதும். நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ம் சரிங்க பூசாரி ஐயா. பாத்தியாடா என் மருமகளை? நீ என்ன சொன்ன? அவ என் பிறந்த நாளை மறந்துட்டா, என்னையும் மறந்துட்டான்னு சொன்னியே. பாத்தியா, இதான் மகா. அவ என்னைக்கும் யாரையும் மறக்கவும் மாட்டா, வெறுக்கவும் மாட்டா. பாசக்கார பிள்ளைடா அவ.
ஆமாம்மா, நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன். அவளை வீட்டை விட்டு துரத்தி தப்பு பண்ணேன். இப்போ அவளை தப்பா புரிஞ்சு தப்பு பண்ணிட்டேன். என் மகா என்னைக்கும் என் மேல பாசமாதாம்மா இருக்கா. நான் தான் அவன் மேல முழுசா பாசம் வைக்கல.
சரிடா, நடந்ததை பத்தியே பேசிட்டு கிடக்காத. எந்த வீட்டில தான் புருஷன் முன்னாடி சண்டை போடாம கிடக்காங்க? அது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். ஏதோ கெட்ட காலம் உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சிருக்கு. கவலைப்படாத, சீக்கிரமா மகா மனசு மாறி உங்க கூட பேசிடுவா.
ம் சரிம்மா.
ஏ மகா, அந்த பூசாரி ஐயா சொன்னது சரிதான். நீங்க ரெண்டு பேரும் பேசுறது, நீங்க ரெண்டு பேரும் சேர்றது உன் கையில தான் இருக்கு. இத்தனை நாள் நீ கோவப்பட்டதெல்லாம் போதும். இன்னைக்கு அண்ணனோட பிறந்த நாள், இன்னைக்காச்சும் அண்ணனை மன்னிக்கலாம்ல?
ம், சரி, இந்த பிரசாதத்தை நான் யாருக்காவது கொடுத்துட்டு வரேன்.
பிரசாதம் தரீங்களா?
ஆ.
அந்த பிரசாதம் எனக்கு கிடைக்குமா? ஏன்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். இந்த பிரசாதம் எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதுவும் உங்க கையால செஞ்ச இந்த பிரசாதம் எனக்கு கிடைச்சா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். கிடைக்குமா? அப்படியே உங்க வாயினால ஒரு வாழ்த்து, அதுவும் கிடைக்குமா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. அடி பாவி, எனக்கே தெரியாம எப்படி இந்த பிரசாதத்தெல்லாம் பண்ண? அதுவாத்த, விடிய காலை நாலு மணிக்கு எந்திரிச்சு பண்ணத்த. நீங்க எல்லாரும் தூங்கிட்டு இருந்தீங்க அப்போ. ஆறு மணிக்கெல்லாம் செஞ்சுட்டேன் அத்தை. அதான் பிரசாதத்தை கோயிலுக்கு கொண்டு வந்து இங்கே வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன். அப்படியே மாமா பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணேன்.
ஏன் மகா, என்னையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல? இன்னும் மாமா மேல இருக்க கோவம் போகலையா உனக்கு?
சரி சரி, நீங்கள் ஏதாவது வள வளன்னு பேசிட்டு இருப்பீங்க. எனக்கு வாய் ஊறுது. இந்த பிரசாதத்தை கொடு, நான் அங்கிட்டு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றேன்.
மகா, மாமா மேல இருக்க கோவம்லாம் போயிருச்சா?
மாமா, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை. சின்னதாக வருத்தம் மட்டும்தான் மாமா. அதுவும் இன்னைக்கு என் மாமாவோட பிறந்த நாள் அன்னைக்கு காணாம போயிடுச்சு. உங்களால் என் கூட பேசாமல் இருக்க முடியுதோ இல்லையோ, என்னால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியல. அதனால உங்க கூட பேசாம எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட தண்டனையை இன்னைக்கு ஒரு முடிவு கட்டலான்னு பார்த்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் மகா.
மாமா மாமா அழுதுடாதீங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள். இன்னைக்கு நீங்க அழுகவே கூடாது. எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும்.
ம் சரி டி.
சரி வாங்க, நம்ம இன்னொரு வாட்டி போய் சாமி கும்பிட்டுட்டு வருவோம்.
ம்.